Thalapathy Vijay நடிச்சு தேட்டர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க the greatest of all time படத்தோட 5 டேஸுக்கான Box Office collection டே வைஸாக இப்போ பார்த்துடலாம். டே 1ல் பார்த்தீங்கன்னா 112 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 2ல் 55 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 3ல் 64 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 4ல் 57 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 5 ஆன நேற்று 24 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக 5 டேஸில் 312 க்ரோர்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. 2024ல் தமிழ் மூவிஸில் அதிக கலெக்ட் பண்ண டாப் 3 மூவிஸ் எதுன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ப்ளேஸில் The GOAT இருக்குது, 312 க்ரோர். செகண்ட் ப்ளேஸில் ராயன் இருக்குது, 156 க்ரோர். தேர்ட் ப்ளேஸில் இந்தியன் 2 இருக்குது, 150 க்ரோர். இதுவே 2024ல் top 5 highest collected Indian movies list எடுத்தோம்னா, அதில் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் கல்கி இருக்குது, 1052 க்ரோர். இதுவே செகண்ட் ப்ளேஸில் ஸ்ட்ரீ 2 இருக்குது, இது வந்து 755 க்ரோர். தேர்ட் ப்ளேஸில் ஃபைட்டர் இருக்குது, இது 355 க்ரோர். ஃபோர்த்து ப்ளேஸில் இப்போ கோட் ஜாயின் ஆயிருக்கு, 312 க்ரோர். ஃபிஃப்த்து ப்ளேஸில் ஹனுமன் இருக்குது, 296 crore. GOAT movie 5 டேஸில் தமிழக லெவலில் ஃபஸ்ட்டு ப்ளேஸையும் இந்தியன் லெவலில் ஃபோர்த்து ப்ளேஸும் பிடிச்சிருக்கு. ஸோ யா, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் இருக்கிற நாட்களில் கோட் மூவி இந்தியன் லெவலில் எத்தனாவது பொசிஷன் பிடிக்குதுன்னு. வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.